வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த டிரான்ஸ் டைப் ஆடியோ போர்டில் STK மாடல்னு சொல்லி சில போர்டுகளை நம்ம சொல்கிறோம். அதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கு தெரியுமா? புதிய டெக்னீஷியன்களுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக உங்கள்கிட்ட இப்போ இந்த ஒரு போர்டு எடுத்திருக்கேன். இந்த போர்டு மகாராஜா 4 பெட்டு மோனோ போர்டு. இந்த போர்டை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு STK model. STK மாடல்னு எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த 4 டிரான்ஸ்ட்டு, அதேமாதிரி இந்த செக்ஷனில் இருக்க டிரைவர் டிரான்ஸ்டர், அதேமாதிரி ஃப்ரீ செக்ஷனில் இருக்க டிரான்ஸ்டர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டிகேல உள்ள என்ன சர்க்கியூட் இருக்குமோ அந்த சர்க்கியூட்டை தான் அவங்க இங்கே வெளியே வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் STK model, ரைட்டுங்களா? இப்போ உங்களுக்கு இந்த ஐசியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது STK 4191. இது ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த 4 ஃபெட்டு டிரான்ஸ்டர் இருக்கா, இதுதான் அந்த 4. அதேமாதிரி இந்த சின்ன சின்ன டிரான்ஸ்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா பார்த்தீங்கன்னா இது எஸ்எம்டியில் எல்லாமே இருக்கும். சின்ன சின்ன டிரான்ஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, இது பூராமே இந்த மாதிரி வெளியே வந்து நம்ம த்ரோகல் டைப்பில் பெருசாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அது இல்லாமல் சில சர்க்கியூட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த தனியாக ஒரு போர்டில் வச்சுருக்காங்களா, இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி டைப்பில் டிரான்ஸ்டர் சர்க்கியூட்லாம் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்தது இந்த ஒரு STK 4191 ஐசிக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த STK 4191க்குள்ளே இருக்க சர்க்கியூட்டை அப்படியே அவங்க வெளியே எடுத்து வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப மெல்லிசாக, அதாவது மைக்ரோ எஸ்எம்டி டைப்பில் போட்டிருப்பாங்க. இந்த இதான் இந்த 4 டிரான்ஸ்டர் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா இந்த 4 டிரான்ஸ்டர் தான். இந்த பவர் டிரான்ஸ்டரை பொறுத்தளவுக்கு இப்போ ரொம்ப மெல்லிசாக போட்டிருக்கனால நம்ம வந்து இதுக்கு கரெக்டான ஸ்பீக்கர், அதே மாதிரி வோல்ட்டு இந்த மாதிரி கரெக்டாக மேட்சிங் பண்ணி கொடுத்தா தான் இந்த எஸ்டிகேவை பொறுத்தளவுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். அதேமாதிரி குவாலிட்டி இது நல்லாயிருக்கும். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் எல்லாமே டிரான்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம ஹெவியாக கொடுத்துருக்கனால நீங்கள் இதில் ஒரு வோல்டேஜாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஹெவியாக கூட நீங்கள் உங்களால் இதை யூஸ் பண்ண முடியும் இந்த ட்ரான்ஸ் டைப்பு இந்த மாதிரி மாடலில். ரெண்டாவது சர்வீஸை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா STK IC தான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி STK மாடலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இதில் மேக்ஸிமம் ஃபால்ட் வந்துச்சுன்னா நம்ம ஸ்பீக்கர் அவுட்டில் டிசி வோல்ட் வந்துருச்சுன்னா நம்ம டிரான்ஸ்டர் செக் பண்ணுவோம். நம்ம அதே மாதிரி டிரைவ் டிரான்ஸ்டர் இது மாதிரி நம்ம செக் பண்ணி மாற்றுவோம், ரைட்டுங்களா? அது இல்லாமல் இந்த மாதிரி இந்த கம்பெனிக்காரங்களே உள்ளே என்ன சர்க்கியூட் இருக்குன்னு வெளியே யாரும் காப்பி அடிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறனால கூட இதை மறைச்சிருக்கலாம். இந்த மாதிரி இந்த போர்டுக்குள்ளே கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்ம அதை சர்வீஸ் பண்ண முடியாது. நம்ம அதை கம்பெனிக்கு கொடுத்து தான் சர்வீஸ் பண்ண வேண்டி வரும். ஆனால் இந்த STK பொறுத்தளவுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சா தூக்கி போட்டு அடுத்த STK மாற்றி விட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இந்த செக்ஷன் பூரா இந்த STK ஐசிக்குள்ளே வர செக்ஷன், இந்த செக்ஷன். இப்போ இது வந்து டிரைவர் போர்டு வெளியே யூஸ் பண்ணுறோம்ல, இதுவே நீங்கள் இப்படி நீங்கள் இந்த போர்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே வெளியே போட்டிருப்பாங்க பாருங்கள், 4191 மோனோன்னு போட்டிருக்கா. அப்போ இது STK circuit தான் அது.
அவ்வளோதான் நண்பர்களே. இந்த STK மாடல்னால் என்னன்னு சொல்லி சில புதிய டெக்னீஷியன்களுக்கு டவுட் இருக்கலாம். அதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் டிரான்சிஸ்டர் ஆடியோ போர்டு பெஸ்ட்டாக இல்லை STK பெஸ்ட்டாக அந்த மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். அது கூடிய சீக்கிரத்தில் பப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணுறேன் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.